வணக்கம். கைரேகை ஜோதிடம். இந்த பதிவில் நம்ம சிறிய கை அமைப்பை பற்றி பார்க்கலாங்களா? முன்பதிவில் நம்ம வந்து சதுர கை அமைப்பு, அடுத்தது நீண்ட கை அமைப்பை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் சிறிய கை அமைப்பு, அதாவது வேதாந்த கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு எப்படி இருக்கும், இதனுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்களா? ஒருவருடைய உள்ளங்கையானது அழகாக இருக்கும், சிறியதாக இருக்கும். அதே போல் விரல்களும் அழகாக சிறியதாக இருக்கும். இந்த அமைப்பை உடையவர்கள் அவசர புத்திக்காரர்களாக இருப்பார்கள். எதையும் மேலோட்டமாக பார்த்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுவும் வேகமாக செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சில சமயம் கோபப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடியவர்களும் இவர்கள்தான். தீர்க்க தரிசிகளும் இவர்கள்தான். அதாவது இவர்கள் சொன்னது சில சமயம் பலித்து விடும். அதே போல் விட்டு கொடுத்து போகும் பாங்கும் இவர்களிடம் உண்டு. அதாவது தியாக மனப்பான்மை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமைப்பு உங்கள் கையில் இருக்கா தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவாய நம.